இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸுக்கு வந்திருக்கிறோம்.
இந்த இடத்த பாருங்க ஃபுல்லாக.
இது என்ன இடம்னே தெரியல. நாங்கள் ஒரு இடத்த நோக்கி போகிறோம். அதில் இவ்வளோ அழகாட்டு ஒரு என்னது நம்ம லப்பர் தோட்டத்துக்குள்ளே நாங்கள் நிற்கிறோம். லப்பர் தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு ரிவர், ஒரு டேம் ஒன்று இருக்குது.
ஆமாயா, ரப்பர் ஃபுல்லாக.
என்னப்பா சவுல்?
ஆமாம்,
இது என்ன?
ஆமாம் ஆமாம், உண்மையாக இருக்கு.
வாங்க வாங்க பார்ப்போம்
வாங்க, அதான் நாங்கள் போகிறோம்.
ஆமாம், வாங்க வாங்க
வாங்க பார்ப்போம்.
பார்ப்போம், வாங்க வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க.
பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம், சரிங்களா?
நாங்கள் போத நீங்களும் பாருங்க, வாங்க.
நீங்களும் பாருங்க வாங்க.
பாருங்க எப்படி இருக்கு மரம், ஒவ்வொரு மரமும் ஸ்ட்ரைட்டாக அழைச்சிட்டு இருக்கு.
சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சவுல் ஸ்பீடாக போகிறான், எங்கே போகிறான்னு தெரியல.
இது நேரம் ரூட்டு தானே, பாருங்க.
வா பாருங்க ஃபுல்லாக ஒரு ஃபோட்டோ எடுத்து போங்க முதல்ல. செமையாக இருக்கு பாருங்க ஏரியா.
பார்த்தீங்களா, எங்கள் பசங்க செமையாக ஜாலி பண்ணுறாங்க.
அது ஃபுல்லாக டேம்ண்ணா.
ஆமாம், அது ஃபுல்லாக டேம் தான்.
வா, செமையாக இருக்கு ஏரியா.
அஃபீஸ் என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டுக்கா?
நன்றி
என்னங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆ,
நன்றி.
ஒவ்வொரு ட்ரீயும் அப்படியே அழைச்சிட்டே இருக்கு பாருங்க.
செம்ம ஹிடன் பிளேஸ் தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரான்ஸ் அங்கே போட் இருக்குது ஃப்ரான்ஸ். வாங்க அந்த போட்டை பார்க்கலாம்.
பாருங்க அங்க சிங்கம் புலி எதுவும் இருக்கான்னு தெரியல இங்க.
தெரியல, அங்கே ஒரு ஆள் போட்டில் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.